ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் தான் கொடுத்துருக்காங்க. Car and two wheeler spare part manufacturing பண்ணுற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. கம்பெனியோட நேம் என்னென்னா மதர்சன் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. வெளியூர்லேருந்து வர ஆண்கள் பெண்கள் வீடு எடுத்து தங்குற மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்டே ஃபண்டாக 3500 ருபீஸ் தருவோன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது மாதத்துலேருந்து இந்த ஸ்டே ஃபண்ட் வந்து உங்களுக்கு தருவாங்க. ஜாப் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு ஒரகடம் லொக்கேஷனில் தான் ஜாப் வேக்கண்ட் இருக்குது. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு 8th, 10th, 12th, ITI, diploma, any degree முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜெண்டரை பொறுத்தளவுக்கு male and female candidate job வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு வந்து 3 ஷிஃப்ட் இருக்கும், பெண்களுக்கு வந்து 2 ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 8 ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இதே பெண்களோட ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 32 வயசுக்குள்ளே இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 16,600 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் 750 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அட்டண்டன்ஸ் போனஸ். அது மட்டும் இல்லாமல் ஸ்டே ஃபண்ட் வந்து 3500 ருபீஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா ESI and PF இருக்குது. அதுக்கப்புறம் அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்கும், ஷிஃப்ட் அலவன்ஸ் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் வந்து அக்கமடேஷன் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஃபுட்டு வந்து இருக்கும், ஒர்க்கிங் டைமில் ஃபுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின அதர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.